புதுச்சேரியில் திராவிட முன்னேற்றக் கழகம் புதுச்சேரி மாநில சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளரும் Abi Digital Seva A2Y financial consultant நிறுவனருமான தட்டாஞ்சாவடி தொகுதியைச் சேர்ந்த சுரேஷ் சாம்பசிவம் பிறந்தநாளில் புதுச்சேரி திமுக அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா வாழ்த்து தெரிவித்தார். ஒரு சிறப்பு பார்வை. இன்று செப்டம்பர் 29, 2024 திமுக சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளரும் Abi Digital Seva A2Y financial consultant நிறுவனருமான தட்டாஞ்சாவடி தொகுதி சுப்பைய்யா நகர் சுரேஷ் சாம்பசிவம் பிறந்தநாளில் பிறந்தநாள் கேக் வெட்டி வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தட்டாஞ்சாவடி தொகுதி திமுக செயலாளர் ஆறுமுகம் ஏற்பாட்டில் கிருஷ்ணா நகர் ஜால் ஆண்கள் மற்றும் பெண்கள் முதியோர் இல்லத்தில் மதியம் அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக சுரேஷிற்கு பிறந்தநாள் கேக் வெட்டி தட்டாஞ்சாவடி தொகுதி திமுக சார்பில் திமுக மாநில அமைப்பாளரும் புதுச்சேரி எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா மற்றும் தட்டாஞ்சாவடி தொகுதி செயலாளர் ஆறுமுகம், சத்யா, குடியரசு, ராஜசேகர், கணேசன், மணிபாலன் நிர்வாகிகள் மற்றும் துணை அமைப்பாளர்கள் கலந்து கொண்டு சுரேஷ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். தட்டாஞ்சாவடி தொகுதி புதுச்சேரி சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் சுரேஷ் அவர்கள் எண் 36 பாக்குமுடையாம்பேட் பொய்யாக்குளம் லாஸ்பேட் முகவரியில் Abi Digital Seva A2Y financial consultant அலுவலகத்தை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கதாகும். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
உங்களுடைய பிறந்தநாள் முன்னிட்டு நமக்கு மதிய உணவு கொடுத்துருக்காங்க. ஜால் முதியோர்கள் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு, மேற்படி குடும்பத்தில் இருக்க எல்லாருமே நோய் நொடி இல்லாமல் எல்லா வளமும் செல்வம் பெற்று சந்தோஷமா உடல் ஆரோக்கியத்தோட இருக்கணும்னு கடவுளை பிரார்த்திக்கிறேன். பிரேயர் சொல்லுங்க. உண்ண உணவும் பருக நீரும் உடுத்த உடையும் இருக்க இருப்பிடமும் எல்லாம் தந்த இறைவனுக்கு நன்றி. இன்று உணவளித்த குடும்பத்தாருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
நன்றிங்க சார்.
கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி. கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி. கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி. கொடும் வம்பான பகையாவும் சரணாகதி. கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி. கொடும் வம்பான பகையாவும் சரணாகதி. கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி.
தெம்பூட்டும் கலை தோட்ட தேமாங்கனி, தெம்பூட்டும் கலை தோட்ட தேமாங்கனி, அவர் திருவாழ்வே தமிழ்நாட்டின் வரலாறினி, திருவாழ்வே தமிழ்நாட்டின் வரலாறினி. கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி, குடும்பம்பான பகையாவும் சரணாகதி. கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி.
ஜால் முதியோர்கள் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு, மேற்படி குடும்பத்தில் இருக்க எல்லாருமே நோய் நொடி இல்லாமல் எல்லா வளமும் செல்வம் பெற்று சந்தோஷமா உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு கடவுளை பிரார்த்திக்கிறோம். பிரேயர் சொல்லுங்க. உண்ண உணவும் பருகும் நீரும் உடுத்த உடையும் இருக்க இருப்பிடமும் எல்லாம் தந்த இறைவனுக்கு நன்றி. இன்று உணவளித்த குடும்பத்தாருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
கவிமாலை மலர் தோரணம், மங்காத கவிமாலை மலர் தோரணம், கலைஞர் மணிவாயின் மொழி இன்ப தமிழ் சீதனம், மணிவாயின் மொழி இன்ப தமிழ் சீதனம். கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி, கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி, கொடும்பம்பான பகையாவும் சரணாகதி. கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி. இளையோர்க்கு வழிகாட்டும் தமிழ் பாசறை, இளையோர்க்கு வழிகாட்டும் தமிழ் பாசறை, அவர் எழுத்தின்ப சுவை கூட்டும் கவித்தேன் மழை. இளையோர்க்கு வழிகாட்டும் தமிழ் பாசறை, அவர் எழுத்தின்ப சுவை கூட்டும் கவித்தேன் மழை. ஒளி வீசும் விடிகாலை சுடர்த்தாரகை, ஒளி வீசும் விடிகாலை சுடத்தாரகை தொட்ட துறையாவும் புகழ்மேவும் ஜெயபேரிகை. துறையாவும் புகழ்மேவும் ஜெயபேரிகை. கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி. கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி. கொடும் வம்பான பகையாவும் சரணாகதி. கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி. அறிவூட்டும் அழகான குறளோவியம். அறிவூட்டும் அழகான குறளோவியம். அறிஞர் அண்ணாவின் புகழ் பாடும் அறிவாலயம். அறிவூட்டும் அழகான குறளோவியம். அறிஞர் அண்ணாவின் புகழ் பாடும் அறிவாலயம். அரும் சங்க தமிழென்னும் புது காவியம். அரும் சங்க தமிழனும் புது காவியம். கலைஞர்.